எல்லோருக்கும் நமஸ்காரம். நம்முடைய periyazhwar thirumozhi பாசுரங்களை எல்லாம் உங்களோடு சேர்ந்து அடியேனும் ஆனந்தமாக அனுபவித்து வருகிறேன். அதுல கண்ணனுக்கு காதணி விழாவை நம்ம நேயர்கள் எல்லாரும் சேர்ந்து ஒன்றாக ஆனந்தமாக கொண்டாடி பூர்த்தி பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் வெண்ணெய் இழைந்த குணுங்கும்னு கண்ணனுக்கு நீராட்டம் வருகிறது. என்னதான் நீராட்டம்ங்கிறது நாம முன்னாடியே அனுபவிச்சுட்டோம், நித்தியானுசந்தானம்னு தினந்தோறும் அனுபவிக்க வேண்டிய பாசுரங்கள்னு பார்த்துட்டோம்னாலும் இப்போ ஒரு தடவை நம்ம கிருஷ்ணனை குளிப்பாட்ட வேண்டாமா? அவனுக்கு பாட்டு காது குத்திட்டு நேரா அப்படியே நீராட்டலை ஸ்கிப் பண்ணி ஜம்ப் பண்ணி நேரா அவனுக்கு தலவாரக்கூடிய பதிகத்துக்கு போயிட்டோம்னா அந்த அனுபவம்ங்கிறது முழுமை பெறாதல்லவா? கிருஷ்ணனை எத்தனை தடவை குளிப்பாட்டினாலும் ஆனந்தம் தான். மீண்டும் ஒருவரை குளிப்பாட்டினா அதை யாரும் நம்ம வேண்டாம்னு சொல்ல போறது இல்லையே. அதனால ரெண்டாம் பத்து நாலாம் திருமொழி அந்த நீராட்டல் பத்து பாசுரங்களையும் மீண்டும் ஒரு முறை இந்த தொடரோடு இணைத்து நாம் அனுபவிக்க உள்ளோம். முன்னாடி நாம நம்மாத்து பெருமாளுக்கு திருமஞ்சனம் பண்ணா எப்படி பண்ணணும், இந்த நீராட்டலை எப்படி அனுபவிக்க வேண்டும், அந்த ஒரு எண்ணத்தோடு அனுபவித்திருப்போம். இப்ப அப்படியே நம்ம எல்லாரும் கிருஷ்ணனை ஒவ்வொரு ஸ்டேஜா அப்படியே வளர்த்து கொண்டே வருகிறோம். காது குத்தியாச்சு, அடுத்து ஒரு திருமஞ்சனம் நீராட்டம் நடக்கிறது. அது எப்படி நடந்தது, நீராட்டலை தொடர்ந்து மற்ற அனுபவங்கள், அவனுக்கு தலைவாரி விடுவது, அவன் குச்சி எடுத்து மாடு மேய்க்க போறது, அவனுக்கு பூச்சி ஊட்டல், இதெல்லாம் அனுபவிச்சுன்னு வரும்போது அது கண்ணனுடைய வாழ்வில் நடந்த சம்பவமாக நாம் அனுபவிக்கிறோம். அது ஒரு சுவை, இது ஒரு சுவை, ரெண்டு சுவையும் சுவைப்போமா?